விஸ்வாவசு தமிழ் வருடம் புத்தாண்டு பிறந்திருக்கிறது. இந்த புத்தாண்டில் பன்னிரண்டு ராசிகளுக்கு மகத்தான நன்மைகள் நடக்கப் போகிறது என்பது நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். குரோதி வருடத்தில் பயங்கரமான கொதித்த ஒரு தன்மையில் உலகம் என்பது உலா வந்தது என்பது நம்மளால் மறக்க முடியாது. விஸ்வாவசு வருடம் என்பது ஒரு மனநிறைவு தரக்கூடிய ஆண்டாக பன்னிரண்டு ராசிகளுக்கு அமையப் போகிறது. அதாவது இடைக்கால சித்தர் இடைக்காடு சித்தர் வந்து நமக்கு சொன்னது போலே இந்த வெம்பால வந்து விஸ்வாவசு வருடம் என்றால் மனநிறைவு, அதாவது உலக நிறைவு பெற்ற ஆண்டாக அமையப்போகிறது. ஆக உலகத்தில் உள்ள பல சஞ்சலமான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிட்டு ஒரு மன அமைதி, ஒரு சாந்தி பதத்தை நோக்கி உலகம் செல்லும் அப்படின்றது ஒரு உறுதியான நம்பிக்கையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு சித்திரை புத்தாண்டனுடைய பலன்கள் எப்படி இருக்கும், தமிழ் புத்தாண்டனுடைய விஸ்வாவசு புத்தாண்டனுடைய பலன்கள் எப்படி இருக்கும்? அஷ்டமஜனி காலகட்டத்தில் பயங்கரமான கஷ்டங்கள் அனுபவித்து பயங்கரமான வீண் பதற்றம், பயங்கரமான ஒரு மனக்குழப்பத்தில் வந்து வேதனைகள் அனுபவித்தார்கள். ரெண்டரை ஆண்டு காலம் அவங்களுடைய துன்ப துயரங்களுக்கு வந்து அளவே கிடையாது. அத்தகையான பிரச்சனைகளை அவங்க சந்தித்தார்கள். எதுலேயும் இழுபறி, எது செய்தாலும் தோல்வி, தொட்டது பூரா பயங்கரமான ஒரு அவமானம், கெட்ட பேர், ஒரு பண விரயம், இது போன்ற பல ஏராளமான இன்னல்களை தந்தது. சனி பகவான் வந்து அஷ்டம சனிலிருந்து விலகினதுக்கு பிறகு அதிருஷ்டம் அடுக்கடுக்காக வந்து அவங்களை சூழும் சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. அஷ்டம சனி விலகினால் என்றாலே நமக்கு என்ன ஒரு மிகப்பெரிய கஷ்டம், எல்லா கஷ்டத்துலேருந்து அவங்க விடுபாடுவார்கள், அதுதான் உண்மை. ஏன்னா பாக்கிய சனியாக வர்றதுனால நமக்கு மிகப்பெரிய நன்மைகள் அள்ளி தருவார். அதாவது கடகராசி அன்பர்களுக்கு வந்து சனி பகவான் வந்து ஏழு எட்டு கூடியவனாக வருகின்றார். ஏழு வந்து மனைவி, எட்டு வந்து ஆயுள். ஏழு எட்டு கூடிய ஆதிபத்தியங்களை பெற்றதுனால இந்த ரெண்டு ஆதிபத்தியங்களை வெளிநாட்டுக்கு செல்வதற்கு உண்டாகின ஆதிபத்தியங்கள், திருமணம் நடக்கிறதுக்கு உண்டாகின சாத்தியக்கூறுகள் உருவாக்கின்ற இடம் என்பது கடகராசி அன்பர்களுக்கு உறுதியாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ நமக்கு இந்த ஏழு எட்டு குடையவர் நமக்கு வந்து பாக்கியத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். அப்போது நமக்கு தொழில் மூலமாக பாக்கியம், கணவன் மனைவி மூலமாக பாக்கியம், அதுக்கப்புறம் செய்யும் முயற்சிகளின் மூலமாக வெற்றி பெறுவது என்பது, வரவேண்டிய சொத்துகள், அதாவது முன்கூட்டியே நமக்கு ஏதாவது உயில் சம்பந்தமான சொத்து சொத்துகள் அல்லது கோர்ட்டு சம்பந்தமான சொத்துகள் ஏதாவது ஒரு ஏன எட்டாம் வீடு மறைவு ஸ்தானம் அல்லவா, மறைந்தறிந்து நமக்கு ஒரு பலன் தராமல் இருந்திருந்த சொத்துகள் இப்போ நடைமுறைக்கு வந்து நமக்கு நன்மை பயக்கக்கூடிய அளவுக்கு அதிருஷ்டமான வாய்ப்பு இருக்கிறது. ஆக பாக்கியத்தில் சனி இருக்கிறது என்பது மிகுந்த நன்மை அள்ளித்தரக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது. ஆக அந்த வகையில் நமக்கு எடுத்தும் காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி என்பது.
நம்ம செய்ய முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றி, உங்களுடைய உழைப்புக்கு உயர்வு தரக்கூடிய ஒரு காலம் வந்து விட்டதுன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஏன்னா இந்த ரெண்டரை ஆண்டு நிறைய முயற்சிகள் பண்ணியிருப்பீங்க, அங்கங்கே தூங்கி தேங்கி நின்று இருக்கும், அங்கங்கே எதுவும் வந்து வெற்றி பெற முடியாத ஒரு அவலநிலை ஏற்பட்டிருந்திருக்கலாம். அதுக்கு போதுமான பணம் இருந்திருக்காது, போதுமான ஒரு சப்போர்ட் இருந்திருக்காது, போதுமான ஒரு வாய்ப்பினை உங்களுக்கு கொடுத்திருக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ அங்கீகாரம் என்பது கிடைக்கவில்லை, அவமானங்கள் என்பது. ஆக இப்போ நமக்கு வந்து பெரிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு என்பது, தொழில் ரீதியாக உயர்வை எட்டக்கூடிய நிலை என்பது, கடகராசியில் பிறந்தவர்கள் அவங்களுடைய மன வலிமைக்கேற்ற ஒரு உயர்வு என்பது உறுதியாக கிடைக்கும் என்பது உறுதியாக சொல்லலாம். பாக்கியசனி நமக்கு விசேஷமான நன்மைகள் அள்ளித் தருவார். ஆக எடுக்கும் முயற்சிகளில் நமக்கு வந்து தொடர்ந்து வெற்றி கிடைக்கும் என்பது உறுதியான உண்மையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து நமக்கு குரு பகவான் எடுத்துக்கொண்டால் குரு பகவான் விரயத்துக்கு வருகிறார். விரயத்துக்கு குரு வர்றதுனால நமக்கு பிள்ளைகள் மூலமாக வெளிநாட்டுக்கு செல்வது என்பது, வெளிநாடு படிப்புகளுக்காக பிள்ளைகள் செல்வது என்பது மிகப்பெரிய காரணம் என்பதாக அமைந்து விடுகிறது. காரணம் என்றால் ஆறு ஒன்பது கூடிய பாக்யாதிபதி குரு பகவான் வந்து விரயத்துக்கு வர்றதுனால பாக்கியங்களை பெறுவது என்பதே உள்நாட்டு வெளிநாடுகள் மூலமாக கிடைக்கும் என்பதாக கம்ப்யூட்டர் சம்பந்தமான தொழில் உள்ளவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் பெறக்கூடிய நிலை என்பது, பிள்ளைகள் மூலமாக உயர்வான நிலை என்பது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு மூணு நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது, வீடு சொத்துக்களை வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது. ஆறாம் இடத்துல குரு பதிகிறதுனால உங்களுக்கு எல்லா வகையான துன்ப துயரங்கள்லேருந்து விடுதலை என்பது, நினைச்ச காரியங்களில் வெற்றி என்பது, ஏற்கனவே அஷ்டம சனியில பட்ட கடன்கள் அனைத்தும் நீங்கி கடன்கள் தீர்ந்து இனிமே நம்ம வந்து ஒரு புதிய உச்சத்தை தொடும் பாக்கியம் என்பது உங்களுக்கு கிடைக்கிறது என்பது உறுதியான உண்மை. வழக்க வாத்தியங்கள்லேருந்து நீங்கள் உறுதியாக வெற்றி பெறுவீர்கள். புது முயற்சிகளில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்பது உங்களை தேடி வருகிறது. அடுத்து நமக்கு அஷ்டமத்தில் இருக்கின்ற ராகு பகவான் கெடுதல் தான் பண்ணக்கூடியவனாக இருக்கின்றான். ஏன்னா ரெண்டாம் வீட்டிலும் கேது பகவான் அமர்றதுனால ஞான பக்தி மார்க்கத்தின் மூலமாக ஞான பக்தி மார்க்கத்தின் மூலமாக நீங்கள் எதுவும் நினைச்சதுன்னு எல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஆனால் கேது ரெண்டுல வர்றதுனால உங்களுக்கு வாக்குவாதங்களில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும். வாக்கில் கவனம் என்பது தேவை. ஆனால் அஷ்டமத்தில் ராகு வந்து உடல் ரீதியான உபாதைகள் உருவாக்கக்கூடிய வந்தா இருந்தாலும் குரு பகவான் பார்வை அரவணைக்கிறதுனால உங்களுக்கு அத்தகையான தொந்தரவுகள் வராது. புதிதாக நாகதோஷத்துக்குள்ள வர்றதுனால குடுக்கல் வாங்கல் மற்ற விஷயங்களில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்க வேண்டும், வாக்கில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது அவசியமாகிறது.
ஆக நமக்கு கடகராசி நம்மளுக்கு பொதுவாக நம்ம பார்க்கும்போது இந்த விஸ்வாச புத்தாண்டில் என்ன ஒரு அற்புதமான நன்மைகள் என்று பார்த்தால், பாக்கிய சனி வந்து எதிர்பாராத தனயோகம், தொழிலில் உயர்வு என்பது, தொழிலில் ஒரு புதிய உச்சத்தை தொடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும் என்பது, உத்தியோகத்தில் சம்பள உயர்வு, உத்தியோக உயர்வு என்பது எளிதாக கிடைக்கிவிடும். நீண்ட வருஷங்களை தடைப்பட்டு இருந்த காரியங்களில் வெற்றி என்பது தானாக தேடி வரும். எடுக்கும் முயற்சிகளில் ஒரு அதிர்ஷ்டம் என்பது நமக்கு மேலோங்கும் என்பது உறுதியாக பார்க்கலாம். குரு பகவான் தன்னுடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக வண்டி வாகனங்கள் புதிதாக வாங்கக்கூடிய அளவுக்கு சொத்து பதிவாகக்கூடிய நிலை என்பது, கடன் தொல்லையிலிருந்து விடுதலை என்பது, புதிதாக தொழில் செய்கிறதுக்கு உண்டாகின அங்கீகாரம், புதிதாக தொழில் செய்கிறதுக்கு உண்டாகின ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பினை என்பதை உங்களை பின்தொடரும் என்பது நீங்கள் நன்றாக உணரலாம். அதுபோலவே முன்னோர்கள் வழியாக பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நிச்சயமாக நீங்கிவிடும். நாகதோஷத்தின் தாக்கத்தினால் குரு அருள் இருக்கிறதுனால நன்மைகள் உறுதியாக கிடைக்கும் என்பது நம்ம சொல்லலாம். அடுத்து செய்யும் தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் என்பது, உத்தியோகத்தில் உயர்வினை என்பது, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் என்பது, புதிதாக கல்யாணம் நடக்கக்கூடிய புத்திர பாக்கியம் பெறக்கூடிய நிலை என்பது, எட்டும் கா எடுக்கும் காரியங்களில் வெற்றி என்பது, தொடர்ந்து தொழிலில் ஒரு மிகப்பெரிய வெற்றி பாதையை நோக்கி நீங்கள் செல்லக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பு என்பது, அஷ்டமச்சனி விலகிறதுனால உங்களுக்கு அப்படியே வந்து அடுக்கடுக்கான அதிர்ஷ்டங்கள் கைகூடி வரும் என்பது உறுதியான உண்மையாக சொல்லப்படுகிறது. ஆக இந்த விஸ்வாவசு புத்தாண்டு என்பது கடகராசி என்பவர்களுக்கு மிகுந்த ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஒரு ஜாக்பாட்டையும் ஒரு தொழிலில் ஒரு மேன்மையும் ஒரு உத்தியோகத்தில் ஒரு உயர்வினையும் திருமணத்தில் ஒரு சுபமங்கள காரியங்களை தடையின்றி நடக்கிறதுக்கு உண்டாகின ஒரு சூழல் என்பது, பெரிய பெரிய விஐபிஸு அல்லது கம்பெனியில் உள்ள உங்களுடைய நட்பு கிடைக்கிறது என்பது, அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற ஏற்றத்துக்குண்டாகின ஒரு சூழல் என்பதை ஏற்படுத்தும் என்பது நம்ம உறுதியாக நம்பலாம். அந்த வகையில் கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு விஸ்வாச புத்தாண்டு என்பது மிக சிறப்பாக அமையப்போகிறது. நன்றாக பயன்பெற்று கொண்டு சந்தோஷமாக வாழ்வீர்கள். சர்வேஜனா சுகினோ பவந்து.